ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். டியூஸ்டே ஈவினிங் மாவாட்டிட்டு அதை தோண்டிகிட்டு இருக்கேன். பரபரன்னு அரைச்சாதான் இட்லி சுடுறதுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். அன்றைக்கே வெண்டைக்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன் மறுநாள் வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு. அப்புறம் மறுநாள் மார்னிங் பொங்குன மாவை நல்லா கிண்டி விட்டுட்டு பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். பாதியை அன்றைக்கே நான் இட்லி சுட்டுருவேன். எனக்கு இந்த மாவு வந்து ஒரு 2.5 நாள் தான் ஓடும். அதுக்கப்புறம் நான் இந்த இட்லி சுட்டுட்டு சட்னி வச்சேன், தேங்காய் சட்னி, வத்த சட்னி வச்சேன். லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு தான். ஏன்னா என் பசங்க ஸ்கூலில் வந்து நான்வெஜ் எதுவும் கொடுக்கக்கூடாது. அப்படி வெனஸ்டே நாங்கள் ஒரு வேளை மீன் குழம்பு வைக்கிறோன்னா வீட்டிலே வச்சுக்குவோம், சாப்பிட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு ஸ்டோரி சொல்லிகிட்டே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். மேட்டூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே மாணிக்கங்கிறவர் ஒருத்தர் இருக்கார். அவர் சொந்தமாக ஒரு சின்ன நிலமும் அதிலே ஒரு குடிசை போட்டு தான் அவர் வாழ்கிறாரு. அவருக்கு மண்பானைகள் செய்ய தெரியும். வேறு எதுவுமே அவர் படிக்கலை. பெரிய வசதியான குடும்பத்திலேருந்தும் அவர் வரலை. ரொம்ப தாராள மனசுள்ளவர். யாரும் இல்லைன்னு கஷ்டம்னு வந்தால் அவரால் முடிஞ்ச உதவியை செய்வார். அவர் என்ன தொழில் செஞ்சாலும் அவர் அந்த மண்பானை தொழில் செய்கிறாருல, அதுலேருந்து வர்ற வருமானத்தையும் தான் நிலத்துல விவசாயம் பண்ணுற வருமானத்தையும் அவர் தேவைக்கு போக மீதியை வந்து அந்த ஊர் பள்ளியில் உள்ள ஏழை எளிய மாணவர்களுக்கு அப்படியே வழங்கிடுவார். அவர் அதனால் அந்த ஊர் மக்கள் கல்வி வள்ளல்னு சொல்லுவாங்க. ஆண்டுகள் கழிந்தோன்னே அவருக்கும் வயசாகும்ல, வயசாகி நோய்வாய்ப்பட்டுறாரு. முன்ன போல் அவரால் பானைலாம் செய்ய முடியலை. தான் சேமித்து வச்ச பணத்தை ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரே தவிர தான் மருத்துவ செலவுக்கு எதையுமே அவர் யூஸ் பண்ணலை. அதனால் அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாகுது, இறக்கும் தருவாயில் வராரு. அப்போ அந்த மேட்டூர் பள்ளியோட தலைமை ஆசிரியரை கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் இறந்ததுக்கப்புறம் என்னோடய நிலத்தை வந்து நீங்கள் அந்த பள்ளிக்கு விளையாட்டு திடல் கட்டுறதுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதோட பத்திரத்தையும் அந்த ஆசிரியர்கிட்ட கொடுக்குறாரு. இதை பார்த்தோன்னே அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப கண்ணீர் சிந்து அவரை நினச்சி மனம் நெகிழ்ந்து அவரை கையெடுத்து வணங்கி கும்பிடுறாங்க. அதாவது ஒரு தங்கத்தான பானை உடஞ்சாலும் நம்ம தூரையாக போடுவோம், தங்கம் தங்கம் தானே, அதோட மதிப்பு குறையுமா? குறையாது. அதுபோல தான் ஒரு சிறந்த பண்புடையாளர்களோட இன்னல்கள் அவங்க சந்தித்தாலும் அவங்களோட பிறவி குணம்னு ஒன்று இருக்கும். அவங்க வந்து நமக்கு அவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியே பழகியிருப்பாங்க. அவங்களால ஒரு செகண்டு கூட சுயநலமாக யோசிக்க தெரியாது. அவங்கெல்லாம் தங்கத்தாலான பானைகள். இதுவே மற்றவங்க வந்து மண் பானைகளால் உடையுதுன்னு வைங்களேன், அதில் உள்ள மண்பானை உடஞ்சா மண் தான் அது. அதனால சில பேர் அப்படியும் இருப்பாங்க. நம்ம எப்படி இருப்போம்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஸ்டோரிக்கு என்ன டைட்டில் வச்சிங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டைட்டில் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். ஆனால் எனக்கு என்ன டைட்டில் வைக்கணும்னு தோணுச்சுன்னா, நல்லவர்கள் கெட்டாலும் தரம் தாழ்வதில்லைன்னு நான் யோசிச்சிருக்கேன். நீங்கள் என்ன டைட்டில் வைக்கிங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் லஞ்ச் பாக்ஸில் வந்து என் பசங்களுக்கு வந்து சின்னவனுக்கு எப்போவுமே தயிர் சாதம் தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸ் வச்சு வெண்டைக்காய் குழம்பு தனியாகவும் கொஞ்சோண்டு தயிர் சாதமும் கிளறி வச்சேன். வெண்டைக்காவை மட்டும் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி மேலே உள்ள டாப்பில் உள்ள பாக்ஸில் வச்சுட்டு கீழே வந்து அவங்களுக்கு சாறை வந்து கொடுத்தேன். ஏன்னா சாறு ஊற்றாமல் நம்ம வந்து என் பெரிய பையன் சொன்னான், ஏம்மா அந்த குழம்ப எனக்கு அந்த சோறில் வச்சு விரவ முடியலை ஸ்பூனை வச்சு, அப்படின்னா. அதனால் நான் அவனுக்கு சாறு மட்டும் அதில் ஊற்றிக்கிட்டேன். ஸ்நாக்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல முந்தா நாள் பர்ச்சேஸ் பண்ணணுன்ட்டு, ஸ்நாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது அப்படியே வந்து பாக்ஸை கட் பண்ணி, பேக்கெட்டை கட் பண்ணி பாக்ஸில் தட்டி வச்சேன். என் பசங்க அப்படியே சும்மாவும் எடுத்து சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கடுங்காப்பி இல்லை பால் காப்பியில் போட்டு ஊற போட்டு சாப்பிடுவாங்க. எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லியும் சாப்பிட மாட்டேன், ஏன்னா நான் டயட்டில் இருக்கனால எப்போவாச்சும் ஆசையாக இருக்குது, வயிறு பசிக்குது அப்படின்ட்டு நான் ஈவினிங் இப்படி தான் போட்டு சாப்பிடுவேன். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் அந்த லாஸ்ட்டு உருண்டை உருண்டையாக ஒரு ஆரஞ்சு கலரில் முறுக்கு மாதிரி இருக்குல்ல, அது வந்து என்னதுன்னே தெரில. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். அது வந்து ஏதோ கார்ன்ஃப்ளவர் மாவில் செஞ்சுருப்பாங்களோ என்னமோ எனக்கு தோணுது. ஏன்னா பாப்கார்ன் டேஸ்ட் அதில் இருந்தது, நல்லா இருந்தது. இதை அப்படியே நான் செல்ஃபில் வச்சுருவேன். இந்த டேட்ஸும் கடலை மிட்டாயும் தான் ஹெல்த்தி ஃபுட்டு எனக்கு தெரியும். ஆனால் நம்ம பசங்களுக்கு டெய்லி ஹெல்த்தி ஃபுட்டே கொடுத்தாலும் போர் அடிச்சிருது, சாப்பிட மாட்டாங்க. அதுவும் என் ரெண்டு பசங்க டேட்ஸை தொடவே மாட்டாங்க, கொண்டு வந்துடுறாங்க. கடலை மிட்டாய் மட்டும் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.